நண்பர்களே, இப்போ நம்ம ஈரோட்லேருந்து தம்பி கோபிச்செட்டி வழிய வழியாக இதான் இது நேராக சக்தி ரோடு, சக்திக்கு போகிற பாதை. இது நடுவில் முப்பத்தோரு கிலோமீட்டர் தானே கொடிவேரி அப்படின்னு பாருங்க, போட்டு பாருங்க. பொதுப்பணித்துறை கொடிவேரி அணை சுற்றுலாத்தலம் இவிகேஎஸ் இளங்கோவன் திறந்து வச்சிருக்க ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில். இதுக்குள்ளே நம்ம ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும். கொடிவேரி அணை சுற்றுலாத்தலம். அணைக்கிட்ட போய் பாக்கியதை பேசுவோம். நம்ம காரில் இருக்குது, நம்ம காரில் நிற்கிது. காப்பி டீ ஸ்டால்லாம் இருக்குது. நம்ம டிஃபனுக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாக்கி வந்து அணைக்கிட்ட போய் மீதி அதை பார்ப்போம். ஓகே, கொடிவேரி அணை அது வந்தாச்சு கிட்டங்க. கொடிவேரி அணை இல்லை இல்லை அவ்வளோ கொடிவேரி அணை வந்துருச்சு.
பிடிச்சிக்கணுமா?
எல்லாம் பஸ்ஸெல்லாம் நிற்கிது இந்த பக்கம்லாம். பார்ப்போம் இங்கே இடத்துல நிற்க கடைகள்லாம் இன்னும் திறக்கலை. கடையெல்லாம் நல்லா வெட்டி கடை, இந்த கடை, இந்த கடை, எல்லா கடையும் சாத்தி இருக்குது. அதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் இன்னும் திறக்கலை. இப்போ காலகட்டத்திலே வந்துட்டோம். மணி எட்டரை, எட்டு மணிக்கு திறப்பண்ணாங்க. அதுக்காட்டி அந்த கொடிவேரி அணையோட மெயின் இடத்துல வந்து இங்கே ஒரு பாலம் மாதிரி இருக்கும்.
ஐயப்பன் சாமிகள்லாம் வந்து
இங்கேருந்து அந்த வியூ ஃபுல்லாக பார்க்கலாமா?
இந்த சாமி சாமி போட்டுட்டு ஆ சாமி
பார்த்துட்டு அப்புறம் மலை பார்த்துட்டு அப்புறம் மலைக்கு வருவோம். அதனால் பார்த்தா பாலம் வந்து வந்துக்கிட்டு அந்த பாலம் இந்த பா பாலம் வந்து இது பண்ணாங்க.
ஐயப்பன் தம்ம அடிக்க
அங்கே தான் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கேருந்து வியூ நல்லா இருக்குங்க. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுதான் அந்த பாலம். ஆஹா, அற்புதம் அற்புதம் அற்புதமாக இருக்கிறது. காரை நிப்பாட்டிட்டு போய் பார்ப்போம். இங்கே அருமையாக இருக்கு. இறங்கி பார்ப்போங்க. பாலத்துக்கிட்ட வந்தாச்சு.
சூப்பராக இருக்கு. சுவாமிகள் ஐயப்ப ஐயப்ப மலைக்கு போயிட்டு வந்து சுவாமிகள்லாம் குளிக்குது. இங்கேருந்து லாங் வியூவில் பாருங்கள், கொடிவேரி அணை சூப்பராக இருக்கு. ஆஹா ஹா. தண்ணி குளிக்கிறது பாதை வச்சுருக்காங்க. அதாக போய் அப்படியே உள்ள குளிக்கிறது. தண்ணி சீராக ஓடிக்கிட்டு இருக்குது. ஆகாய தாமரை தான் ஜாஸ்தி இருக்குது. அன்றைக்கி கேமரா நாங்கள் வரப்போ கூட சொன்னாங்க, நியூஸில் சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஆகாய தாமரை நிறையா இருக்குது, குளிக்கிறவங்க தலையில் வந்து உழுவுது, அதை எடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தானோ. அதான் எடுப்பேன்னு நினைக்கிறேன். அதை பாருங்க, அந்த பக்கத்துலேயே இதுக்கு முன்னாடியே பரிசல் இருக்குது. அது அப்படியே ஒரு ரவுண்டு அடிச்சு வருவாங்க. நம்ம பழைய வீடியோலெல்லாம் பார்த்தோம், ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா நானும். அது அங்கே கோபுரம் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த ஹவுஸில் தான் டிக்கெட் கொடுப்பாங்களாம். நம்ம இப்போ இந்த இந்த ஏரியா அந்த வெளி வியூ பார்க்குறதுக்காக இங்கே வந்தோம். அங்கே போய் காரை நிப்பாட்டிட்டு அந்த வீ அந்த வீடியோ தொடருவோம். ஓகே, கார் என்ட்ரன்ஸ் நுழைய போகிறோம். நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடம் போர்டு போட்டு வச்சிருக்கோம். அங்கெல்லாம் டிக்கெட் கொடுக்குற இடம். காரை நிப்பாட்டுவோம் இங்கே. ஒரு இடத்த போடுவோம். ம் வச்சு நேராக இப்படி வரலாம். கார் அங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அந்த பார்க்கிங் திறக்கல போல இருக்குது. சின்ன பார்க்கிங் தான் வச்சுருக்காங்க. கடைகளாக இருக்குது. நாங்கள் இப்போ எட்டரை மணிக்கே, மணி இப்போ எட்டரையாவது. இன்னும் இந்த ரோட்டு இந்த கடையெல்லாம் ஒன்று ஒன்றா திறந்துக்கிட்டு இருக்காங்க. திறந்து முடிக்கிட்டோம். நம்ம குளிச்சுட்டு வரப்போ எல்லாம் மீன் வறுவலாக ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் ஐயப்ப பக்தர்கள் தான் வந்திருக்காங்க ஃபுல்லாக. ஐயப்ப பக்தர்கள்லாம் பஸ்ஸில் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்காரு. இந்த ஐயா தான் பண உலையிலேயே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. என்ன அது?
கெளுத்தி.
கே
கெளுத்தி.
பனை ஓலையிலே பண்ணுறது.
பண வலையில் பண்ணுறது அது எது? சும்மா அழகுக்கா? கிளி கிளிப்பையா?
ஷோகேஸில் வைக்கிறாங்க.
எவ்வளோ அது?
ஒன்று ஐம்பது ரூபாங்க.
ஒன்று ஐம்பது ரூபாயா?
ஆமாம், ஷோகேஸில் வைக்கிறாங்க, சாமி ரூமில் வைக்கிறாங்க.
ம், பெரிய ஒரு இது கிளி கிளிப்பையா அது.
ஆமாங்க.
எடுத்து இதுலேயே செய்கிறாரு, நல்லா செஞ்சுருக்காரு. கலர் கலர் வேறு வச்சுருக்காரு பாருங்க. ஆடுது. ம், கிளி கிளிப்பை. குழந்தைகள் வந்து இருக்காங்க. நீர்வளத்துறை, கொடிவேரி அணை. நம்ம மக்களுக்கு தான் மெயினான அது. சுற்றுலா பயணிகள் மது அருந்தி விட்டோ அல்லது மதுபானங்களை எடுத்துக்கொண்டோ கொடிவேரி அணைக்குள் செல்ல அனுமதி இல்லை. அணை பகுதிக்கு அணைக்கிற நேரம் எட்டு டு அஞ்சு. உள்ளே நுழைவு சீட்டு கொடுக்கும் இடம். ம் ஆ சரியான சில்லறை கொடுத்து வாங்கணும். அண்ணா எவ்வளோ கிலோங்க சில்லறை இருக்குண்ணா? என்ன இரு, ஒரு நபருக்கு அஞ்சு ரூபாயா? இந்தாங்க பத்து ரூபா இருக்கா? இருக்கு. டென் ருபீஸாக கொடுங்க.
கார் கார் ஒன்று பண்ணிக்கலாமா?
ஆ,
இந்த கார்
கார் காருக்கு இங்கே டிக்கெட் வாங்கணுமான்னு கேட்டுங்க. அப்போ
கார் ஒன்று நிப்பாட்டிங்களா?
ஆமாங்க சார். இங்கே ஒரு காருங்க. எத்தனை பேருங்க? ரெண்டு பேருங்க. முப்பது ரூபாங்க.
இப்போ கார் நுழைவு கட்டணம் நபருக்கு அஞ்சு ரூபாய், இரு சக்கரம் பத்து ரூபாய், மோட்டார் கார் இருபது, பேருந்து லாரி டூரிஸ்ட் வேன் ஐம்பது, வீடியோ கேமரா இரநூத்தம்பது. எல்லாம் அவுட் ஆஃப் ஏரியா ஆயிடுச்சு. நுழையிற என்ட்ரன்ஸ் தண்ணி வர்றது வந்து தடுப்பணை மாதிரி கட்டியிருக்காங்க. நான் மோட்ரு போட்டு ஷட்டர் இறக்கணும். என்ன தேனி தேனி கூடு கட்டியிருக்கு பாருங்க, தே வருஷம் கட்டியிருக்கு.
ஏய் ஆமாம், பெருசாக
ஆ
உள்ளே தானே போகணும்.
ஈரோடு மாவட்டம் கொடிவேரி உயிர் அமைக்கப்பட்டுள்ள பூங்கா.
ஒரு கோயில் இருக்குது. கோயில் பெரிய கொடிவேரி மீனவர் கூட்டுறவு சங்கம் படகு இல்லம் செல்லும் வழி. ஏதோ தண்ணி பூ முன்பக்கம் தான் நம்ம முன்னாடி பார்த்த ப பரிசல் பரிசல் எத்தனை மணி இங்கே விடுவாங்க?
ஆ இருக்குங்க. போகலாம் போகலாம்.
எப்போ வேணாலும் போகலாமா? சரி, ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாயா?
ஆமாம், ஆஃப் ரவுண்டு போனால் ஐம்பது ரூபா, ஃபுல் ரவுண்டு போனால் நூறு.
அது என்ன ஆஃபு ஃபுல்லுன்னு?
இந்த பார்க்கு வரைக்கும் போனால் ஐம்பது ரூபாய்ங்க.
இதுலேயும் ஆஃபு ஃபுல்லா?
அதே மாதிரி இன்னொரு மணிக்கு தூரமாக போனால் நூறுரூவாய்ங்க.
சரி சரி சரி, ஓகே. இந்த வாரம் கொஞ்சம் ஒரு குளிரை போட்டு வரோம் கண்டிப்பாக.
ஆ வாங்க.
எங்கேருந்து வருது?
என்ன இல்லை, எல்லாமே இப்படி தான் போகுது.
இதுலேருந்து தானே?
இயற்கையாக உள்ளது தான்.
இது பவானி ஆற்றுலேருந்து வருது.
வாட்ச் டவர் மேலே ஏறி மேலேருந்து பார்க்கணும் போல இருக்கு. Watch tower
எங்கே குளிக்கணும்னு கேட்டீங்கன்னா சோப்புலாம் போட்டு
குளிக்க போகிற இடம், முக்கியமான இடம். எல்லாம் படிப்படியான கடைகள்லாம் இருக்குது. இந்த கடைகள்லாம் திறக்கலை. குளிக்க போகும் இடம். நம்ம அங்கே ஏற்ற மாதிரி பாலம் இருக்குது. அந்த பாலத்தெல்லாம் முன்னாடி பார்த்தோம். கொடிவேரி அணையினுடைய ஃப்ரண்ட் வியூ எலிவேஷனில் பார்த்தோம். இப்போ இந்த பக்கம் நடந்து குளிக்க போயிட்டு இருக்கோம். இந்த பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் கடல் கிடையாதுல்ல. இந்த பக்கம் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, இந்த பக்கம் உள்ளவங்களாம் அவங்களுக்கு இந்த இடம் வந்து நல்ல ஒரு அருமையான சுற்றுலாத்தலம். அதுமாதிரி நான் ஐம்பது கிலோமீட்டர் தான் கோயம்புத்தூர்லேருந்து சரி, ஈரோடுலேருந்து சரி. வந்தோம்னா நேராக பார்த்துக்கிட்டு ஜாலியாக போக முடியாது. மைக் ஆன் பண்ணி விட்டாரு.
முக்கம்பு மாதிரி செஞ்சால் கூட சூப்பராக இருக்குமே.
உட்காம்புல எங்கே செய்யுது நம்ம தடுப்பணை அணியா தண்ணி திறந்து விட்டா பயங்கரமாக திறந்து. Cooling water juice.
மூலிகை கட்டு, மூலிகை கட்டு.
ஆஹா, என்ன ஒரு அருமை அருமை. ஐயோ,
வீரா வழுக்குறாங்க ஃபுல்லா. அவன் தேவை நடந்து வந்து நடந்து வந்தான் வீட்டுக்கு நடந்து.
பார்த்த பாலம். நீங்கள்.
மேல.
நானா.
அந்த கொடிவேரி அணை நம்ம ஸ்லோ மோஷனில் பார்க்குறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. ஒரு நாள் சுற்றுலான்னா காலம்பர கிளம்பி வந்துடலாம் நம்ம நேராக. இப்போ திருச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரெயினும் இருக்குது, பேசஞ்சர் ட்ரெயினும் இருக்குது. இன்னும் குறைஞ்ச விலையில் வரணுன்னாக்கா டிக்கெட்டு க கம்மி தான். அங்கேருந்து ஈரோடு வந்து ஈரோடுலேருந்து சத்தி போகிற பஸ்ஸில் வந்துட வேண்டியது தான். வந்து இறங்கி அழகாக இறங்கி போயிடலாம். உங்களுக்கு எந்த வித இதுவும் கிடையாது. இல்லை வேனு கீனு பிடிக்கணுன்னா வேனில் பிடிச்சிட்டு ஒரு எட்டு எட்டு எட்டரை மணி ஒம்பது மணிக்கு வர மாதிரி பார்த்தாக்கா போதும். வந்து இன்றைக்கி நாங்கள் முன்னாடி எட்டரை மணிக்கு முன்னாடியே வந்துட்டதுனால இந்த கடைகள்லாம் பத்து பதினொன்று பத்து பதினோரு மணிக்கு மேலே தான் கடையெல்லாம் ஒன்று ஒன்றா திறக்குறாங்க. அப்புறம் தான் ஆற்றுல மீன் கீனு பிடிச்சி மீன் வறுவல் சாப்பாடே இங்கே இருக்குது. மீன் குழம்பு சாப்பாடோட ஐம்பது ரூபாய் அறுபது ரூபான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அதுவும் சாப்பிட்லாம். அதில் வந்து நம்ம புற சாப்பாட்டுக்காக ஒன்றும் நம்ம இது பண்ண தேவை கிடையாது. அழகாக வந்து நம்ம வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்கு ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்கெல்லாம் தனி இடம்லாம் கிடையாது. அங்கே ஓரமாக இருக்குது, மறைவிடங்கள்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அங்கே மாற்றிக்கிட்டு உள்ளே போகலாம். அந்த பாய் இது பாயிண்ட் இருக்குது பார்க்குறது, அது என்னமோ மூடி வச்சுருக்கானுங்க. அதில் மேலே ஏறி வாட்ச் டவர் மாதிரி இருக்கும், அதை பார்க்குறது. அந்த இது இப்போதைக்கு இல்லை. அது அப்படி பரவாயில்ல, இங்கே தான் நம்ம கீழே நேராக பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப ஓவர் ஹைட்டு இல்லை, அது ஆவரேஜ் ஹைட்டாக தான் இருக்குது. அதனால் அதை முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா பசங்களாம் அழைச்சி வந்தால் நல்லா ஆட்டம் போட்டு குளிப்பாங்க. குளித்து முடித்த உடனே மெல்லமாக கரை ஏற வேண்டியது தான். தானே அப்படி கிட்ட போனால் அடி நிமுக்குது மேலே, மெல்லமாக விழுகுது. குற்றால அருவி மலை ரொம்ப பயங்கரமாக ஏன்னா ஸ்பீடு ரெண்டு மேலே ஒரு தடுப்பு, அதுக்கு நடுவுலேருந்து வந்து மூணாவது மூணாவது தான் நம்ம தலையில் வந்து விழுகுது. அதனால் வந்து அவசியம் இந்த நம்ம குறைந்த செலவில் இங்கே வந்து பார்க்கணுன்னாக்கா பக்கத்தில் கொடிவேரி அணை வந்துடலாம். அந்த எப்போதும் தண்ணி தண்ணி இல்லாத நேரமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். நேரமாக தண்ணி ஃபுல்லாக இருக்கும். மழை நேரத்தில் மழை காலங்கள்லாம் ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்கன்னா ஆள் நிப்பாட்டி வரத்துக்கு முன்னாடி ஒரு தடவை நீங்கள் வந்து இதை பண்ணிக்க வேண்டியது தான். கேட்டுக்கிட்டு ஒரு சின்ன குழந்தைங்க விளையாடுறது சறுக்கு மரம் மாதிரி அவங்களும் செஞ்சு வச்சுருக்காங்க. தண்ணியில் அழகாக விளையாடலாம். கட்டணமும் ரொம்ப அஞ்சு ரூபாய்க்கு தெரியுது.
லேடிஸு தனியாக ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் லேடிஸ் தனியாக தனியாக. நாளை போல லேடிஸ்லாம் வரல. இல்லை சனி ஞாயிறு தான் கூட்டமாக இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ அதை பிரிச்சு விடுவாங்க போகுது. போலீஸ் கீலீஸ்லாம் ஒன்றும் இல்லை. நம்மளா பார்த்து நம்மளா அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ போக வேண்டியதுதான். இந்த சைடில் சூடாக காப்பி காப்பி டீ டிஃபனு, இந்த ஸ்நாக்ஸ் ஸ்டால் கூட பக்கத்தில் இருக்குது. பரிசல் இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி பரிசல் வந்து பாதி ரவுண்டு அடிச்சிங்கன்னா ஐம்பது ரூபா. இன்னொரு ஏதோ ஒரு இடம் சொல்கிறாங்க, அது வரைக்கும் போயிட்டு வரனாக்கா நூறுரூவா அப்படின்னு சொல்கிறாப்புல. இந்த ஆகாய தாமரைன்னு சொல்லுது. மேலே மேலேருந்து எடுத்தது எப்படி அதை தேங்கி நிற்கிறது, அது வேரோட வேராக இருக்குமா, அப்படியே ஒன்றோட ஒன்று பிடிச்சிட்டு எதையும் நவரக்கூடாது. அவ்வளோ ஒரு ஆட்கள் போனாங்க. அவங்களாம் போய் அது கீழே உள்ளவங்களாம் குளிச்சுட்டு இருப்பாங்க, அவங்க தலையில் விழுந்துருக்குன்னு அப்புறம் அவங்கள சொல்லி எல்லாம் நவருங்க, க்ளீன் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அப்புறம் மேலே போய் அருவாவில் எடுத்து போகிறாங்க. அவங்க பார்க்குற ஆகாய தாமரை சின்னதாக மாதிரி தெரியுது, ஆனால் அது ஒன்றோட ஒன்று பிணைஞ்சிருக்கு. அதனால் அது இந்த பாறையிலே இறுக்கி பிடிச்சிருக்கு, அதனால் அது இங்கேருந்து வர மாட்டேன்ட்டு. அவ்வளோ ஒரு மூணு பேர் போல் போய் அருவாளால் அதை அறுத்து அப்புறம் அப்படியே விட்டாங்க. சுற்றி தண்ணி நிறைய வந்து அந்த மணல் இருக்க பக்கத்துலலாம் எக்கச்சக்கமாக போகும் போல இருக்கும்.
சிறுவர்கள் பார்க்கு.
இப்போதைக்கு ஒரு பக்கமாக போகுது. இது வெளியில் வர வேண்டியது தான்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோட யாரும் கூட்டம் இல்லை.
இங்கே ஒரு பார்க் இருக்குது.
சனியாக இருந்தால் ஃபுல்லாக கூட்டம் இருக்கும்.
அது சின்ன பிள்ளைங்க வந்தாக்கா பார்க்கு பார்க்கலாம். உள்ள சாப்பாடு கட்டிட்டு வந்தீங்கன்னாக்கா நல்லா அருமையான இடம், பார்த்துக்கலாம். இல்லை சாப்பாடு இங்கே இருந்தாலும் வாங்கிட்டு கூட வந்து சாப்பிட்லாம். நல்லா இது குறைஞ்ச பட்ஜெட்டில் நம்ம வர்றதுக்கு அருமையான இடம் இந்த கொடிவேரி அணை. இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சமயம் கிடைக்கிறப்ப அவசியம் குடும்பத்தோடு வந்து இதை ரசிங்க. ம இதை இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். மற்றும் ஒரு விரைவில் ஒரு வேறு ஒரு புது வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Good bye. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.